இன்றைக்கு பாஜக கூட கூட்டு சேர்ந்து, அதாவது எடப்பாடி அவர்களுக்கு முக்குலத்தோர் சமுதாயத்தினுடைய வாக்கு வேண்டும், பாஜகவுக்கு எடப்பாடி வேண்டும். ஆக இந்த எடப்பாடியும் பாஜகவும் சேர்ந்து தமிழகத்தினுடைய அதிகாரத்தை பெற வேண்டும். அப்படி அதிகாரத்தை பெற்றால் இங்கு இருக்கக்கூடிய தமிழர்கள் அத்தனை பேரும் அனாதையாக்கப்படுவார்கள் என்பது மட்டும் உண்மை. ஏனென்று சொன்னால் இன்றைக்கு அந்த எஸ் ஐ ஆர் என்கின்ற ஒரு சட்டம், இன்றைக்கு அதை எதிர்த்து மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் இரண்டாம் தேதி அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டியிருக்கிறார். இன்றைக்கு பீகாரிலே நடந்த அந்த தவறை தமிழகத்திலே கொண்டு வந்து இங்கே வந்தேரிகளாக இருக்கக்கூடிய, வந்து தொழில் செய்யக்கூடிய, வேலை செய்யக்கூடிய வட இந்தியர்களை தமிழகத்தினுடைய ஓட்டுரிமை பெறக்கூடியவர்களாக மாற்றக்கூடிய ஒரு மிகப்பெரிய அரசியல் சதிதான் அது என்பதை நாங்கள் திட்டவட்டமாக சொல்லுகிறோம். ஆகவே தமிழர்களாகிய நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டும். அப்படி ஒரு சூழ்நிலையை பாஜக உருவாக்கி கொண்டிருக்கிறது. உங்களது வாக்குகளை இழந்து வட இந்தியர்களுடைய வாக்குகளை அவர்கள் பெறுவார்களே ஆனால், உரிமைகளை பெறுவார்களே ஆனால் தமிழகத்தை யாராலும் காப்பாற்ற முடியாது. ஆகவே தொடர்ச்சியாக பாஜக ஆர் எஸ் எஸ் சித்தாந்தங்களை எதிர்த்து நிற்கக்கூடிய மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதல்வருடைய மு க ஸ்டாலினுடைய கரத்தை வலுப்படுத்த வேண்டும் என்பதுதான் என்னுடைய.